வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 24th June post market போட்டு பார்த்துடலாம். Market ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி சம் நியூஸ்லாம் ரொம்ப வந்து வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி Market டவுனில் ஓப்பன் ஆகிட்டு நல்ல ஒரு ஷார்ப் பவுன்ஸ் பேக்கு. இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது? டியூஸ்டே Nifty பேங்க் Nifty யோடைய support and resistance, OpenInterest data, Fin Nifty XP இருக்குது. ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது, ஈவெண்ட்டு, நியூஸு, இது எல்லாமே பார்த்துடலாம். எங்கேயுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இப்போ போஸ்ட் Market போட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி மார்னிங் சம் நியூஸ்லாம் வந்து வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. அது என்ன நியூஸ் அப்படின்னு அதை பார்த்துடலாம். அதாவது எஸ்டர்டே வந்து என்னுடைய வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட் நான் வந்து ஷூட் பண்ணது சாட்டர்டே ஈவினிங் வந்து ஷூட் பண்ணேன். அதனால் அந்த நியூஸ் வந்து அப்போ வரல. அதனால் வந்து அந்த எஸ்டர்டே வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் என்னால் அதை Share பண்ண முடியல. எனிவே, அது என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டு. இந்த குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டு பற்றி ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். 4 இயர்ஸ் பேக்கு இந்த குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டோடைய டோட்டல் அசட் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 100 crore இருந்துச்சு. அவங்களுடைய டோட்டல் ஃபண்டோடைய அசட்டே வந்து 100 crore தான். இன்னைக்கு வந்து 90,000 crore இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு நான் ஸ்டாப் ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. இந்த லாஸ்ட் 3 இயர்ஸாக ஸ்மால் கேப், மிட் கேப் இதில் எல்லாத்துலேயுமே வந்து பட்டாசான ரிட்டர்ன். ஓகேங்களா? இவங்களுடைய ஸ்டாக் ஹோல்டிங்ஸ் வந்து பார்க்கும்போது ரொம்பவும் வந்து அட்ராக்டிவாக வந்து ஸ்டாக் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. எல்லா மியூச்சுவல் ஃபண்டையுமே வந்து ஓரம் கட்டிட்டு இந்த குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஒரு நல்ல ஒரு ரேலி எல்லாமே வந்து அந்த குவாண்ட்ல தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்கிறதுனால. இந்த குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்டர்டே வந்து SEBI வந்து சம் சர்ச்சஸ் பண்ணிக்கிறாங்க. என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ஹைதராபாத் அண்ட் மும்பை இங்கே போயிட்டு சர்ச் பண்ணிக்கிறாங்க. அதாவது குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டோடைய சிஇஓ டைரக்டர் யார் அப்படின்னா சஞ்சீவ் டாண்டன். இவர் வந்து என்ன பண்ணினாரு அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து இந்த குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து சம் ஷேர்ஸ் வந்து பை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடியே இவர் வந்து பை பண்ணி வச்சுக்கிறாரு. பை பண்ணி வச்சுட்டு அவங்க வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பை பண்ணும்போது இவர் ஏற்கனவே வாங்கின ஷேரை வந்து சப்ளை பண்ணிட்டு வந்துடுறாரு. அதாவது ஃப்ரண்ட் ரன்னிங் கேஸ். ஓகேங்களா? இந்த ஃப்ரண்ட் ரன்னிங் கேஸ் வந்து SEBI யில் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி இவர் வந்து 30 கோடி ரூபா அரௌண்டு வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு நியூஸு. இந்த மாதிரி இதே மாதிரி நியூஸ் வந்து ஆக்சுவலாக வந்து ஆக்சிஸ் மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் வந்துச்சு. அவங்க வந்து 10 crore around வந்து ஆக்சிஸ் மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஷேர்ஸை வந்து சி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ரிலையன்ஸ் வந்து குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து நாளைக்கு பை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே வந்து அக்யூமுலேட் பண்ணிக்கிறது, நல்லா பை பண்ணிட்டு அவங்க பை பண்ணும்போது மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பை பண்ணும்போது இவங்க வந்து சப்ளை பண்ணிடுறது. ஸோ ஒரு நல்ல ப்ராஃபிட். அது மாதிரி வந்து ரிலையன்ஸுங்கிறது வந்து ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக்கு, அதில் வந்து லிக்விடிட்டி அதிகமாக இருக்கும், அதனால் அது பண்ண முடியாது. பட் இந்த ஸ்மால் கேப் மிட் கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்மால் கேப் ஸ்டாக்லாம் வந்து ஒரு நாளைக்கே வந்து 10 லட்சம் தான் வால்யூம் நடக்கும். அந்த 10 லட்சம் ஷேர்ஸில் வந்து இவங்களே வந்து 7-8 லட்சம் ஷேர்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்து அவங்க பை பண்ணும்போது இவங்க சப்ளை பண்ணாங்கன்னா நல்ல ப்ராஃபிட் வரும். So small cap and mid கேப்பில் தான் வந்து இவங்க வந்து அந்த மாதிரியான ஃப்ரண்ட் ரன்னிங் கேஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு SEBI வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து 30 கோடி ரூபா வந்து ப்ராஃபிட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குது. அதனுடைய இம்பேக்ட் தான் இன்னைக்கு மார்னிங்ல இருந்தது. ஓகேங்களா? ஸோ இந்த குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து எல்லாமே வந்து ஹெவியாக வந்து ரிடம்ஷன் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஃப்ரண்ட் ரன்னிங் கேஸு. ஒரு 20 crore 30 crore வந்து அவங்க வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்கிறாங்க அதனுடைய டைரக்டர் சிஇஓ. இது இன்னும் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா இது ஒரு ஃபண்டில் மட்டும்தான் இல்லை, எல்லா இதுலேயுமே நடக்குது. பட் அதுக்கு உண்டான ப்ரூஃப் கிடைக்காம வந்து SEBI வந்து திணறிட்டு இருக்குது. ப்ரூஃப் கிடைச்சிச்சு அப்படின்னா SEBI வந்து அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? இதனுடைய நியூஸ் இன்னைக்கு மார்னிங் வந்து ரொம்ப வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. ஸ்மால் கேப் அண்ட் மிட் கேப்ல வந்து ஹெவி செல்லிங் ப்ரெஷர் வரும் அப்படின்னு தான் எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனால் அவங்களுடைய ஃபண்டில் வந்து பார்க்கும்போது ஸ்மால் கேப் ஃபண்டில் ரிலையன்ஸ் அண்ட் HDFC bank இது வந்து மேஜர் ஸ்டேக் வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மிட் கேப்லேயும் வந்து பார்க்கும்போது ரிலையன்ஸ் அண்ட் HDFC மேஜராக வந்து பை பண்ணி வச்சிருக்கிறாங்க இந்த குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டில். You know இப்போ வந்து ஸ்மால் கேப்ல வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வருது அப்படின்னா ரிலையன்ஸ் அண்ட் HDFC bank வந்து செல் பண்ணுவாங்க. மற்ற ஸ்டாக்லாம் செல் பண்ணாங்கன்னா ஹெவி ப்ரெஷர்ல வந்து அது வந்து டவுன் சர்க்கியூட்ல போகும். ஸோ இவங்க வந்து ஸ்மால் கேப்ல அதை பை பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அதை செல் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து பெரிய அளவு இறங்காது, லிக்விடிட்டி அதிகம். அது ஏதோ 1% இறங்கினா கூட மற்ற மியூச்சுவல் ஃபண்ட் வந்து அதை வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிச்சுக்குவாங்க. அதுதான் வந்து குவான்டோடைய ஸ்பெஷல். உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் கேட்குது, ஏங்க ஸ்மால் கேப்ல எப்படிங்க ரிலையன்ஸும் HDFC பேங்கும் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது உங்க மைண்ட் வாய்ஸ் கேட்குது. அதுக்கும் ஆன்சர் சொல்லிடுறேன். ஒரு மியூச்சுவல் ஃபண்டு அப்படின்னா 60% to 65% வரையும் அந்த ஃபண்டில் தான் அந்த, அதாவது இப்போ ஸ்மால் கேப் அப்படின்னா 60 to 65% small cap stocks வந்து டாமினேட் பண்ணணும். மீதி இருக்கிற 35% to 40% வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லார்ஜ் கேப்போ இல்லை வந்து மிட் கேப்போ அது வந்து பை பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? அது வந்து ஹெட்ஜிங்க்கு. So small cap and mid கேப்பில் அவங்க வந்து ரிலையன்ஸ் அண்ட் ஹெச்டிஎஃப்சியை மேஜராக வந்து பை பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஒருவேளை வந்து ஸ்மால் கேப் மிட் கேப்பில் வந்து ஹெவி செல்லிங் ப்ரெஷர் வருது, அதிகமான ரிடம்ஷன் வருது அப்படிங்கும்போது அவங்க வந்து இந்த பெரிய ஸ்டாக் இருக்குதுல்ல ரிலையன்ஸ் அண்ட் ஹெச்டிஎஃப்சி பேங்க், அதை தான் செல் பண்ணுவாங்களே தவிர மற்றபடி லிக்விடிட்டி இல்லாத ஸ்டாக்கை போய் செல் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு பியூட்டி குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டில். அதனால தான் அவங்க வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம Market டில் வந்து எந்த ஒரு பேட் நியூஸ் இப்போ அதாவது எந்த ஒரு பேட் நியூஸ் வந்தாலுமே வந்து Market வந்து பவுன்ஸ் ஆகுது. ஏன்னா நாம் வந்து புல்லிஸ் Market டில் இருக்கணும். நான் ஆல்ரெடி நான் மெனி டைம்ஸ் சொல்லிக்கிறேன், புல்லிஸ் Market டை பொறுத்தவரையும் எந்த ஒரு பேட் நியூஸ் வந்தாலும் அது வந்து கேர் பண்ணிக்க மாட்டாங்க, புல்ஸு Market டை வந்து ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பியாரிஸ் Market டை பொறுத்தவரையும் எந்த ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்தாலும் பிஆர்சி வந்து கேர் பண்ண மாட்டாங்க, Market இறங்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து அது வந்து ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். ஓகே, இப்போ லாஸ்ட் ஃப்ரைடே வந்து யூஎஸ் Market வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. எந்த ஒரு பெரிய ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை யூஎஸ்ல. பட் வீக்லி பேசிஸ் பார்க்கும்போது யூஎஸ் Market 1.5% வரையும் ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி 0.5% ஹையில் இருந்துச்சு. ஹேங்சாங் அண்ட் ஷாங்காய் இண்டெக்ஸ் ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty 50 to 80 points வந்து டவுன் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஓப்பன் ஆனது 80 பாயிண்ட்ஸ் அரௌண்ட் டவுனில் ஓப்பன் ஆச்சு. 23,400, 23,400 ஓப்பன் ஆகிட்டு 350 வந்துட்டு 23,550. Bank Nifty 300 points around வந்து டவுனில் ஓப்பன் ஆச்சு. 51,300லேருந்து 51,150, again 51,750. ஓகேங்களா? இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex 131 points வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருது. 0.17%, 77,341ல செட்டில் ஆகுது. Nifty 36 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 23,537ல வந்து செட்டில் ஆகுது. இன்னைக்கு Nifty யில் வந்து டாப் கெய்னர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மகேந்திரா மகேந்திரா, ஸ்ரீராம் finance, Sun Pharma, Grasim. Top loser Cipla, IndusInd bank, Adani ports and Tata steel. ஓகேங்களா? செக்டார் வைஸ் பார்க்கும்போது கேபிட்டல் கூட்ஸ், எஃப்எம்சிஜி, டெலிகாம் மார்ஜினலாக வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருது, around 0.5% to 1%. Down side பார்க்கும்போது metal, oil and gas, PSU bank இது வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருது, around 0.5% to 1%. அதாவது broader indices mid cap and small cap index ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது, 0.3%. ஓகேங்களா? You know என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு 30% வந்து குவாண்டில் தான் இருக்குது. ஓகே, இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கோல்டு ப்ரைஸ் $2,325 per அவுன்ஸுக்கு இருக்குது. க்ரூடு வந்து $85 per பேரலுக்கு இருக்குது. US 10 year bond yield 4.25லேயே தான் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. இது வந்து லாஸ்ட் ஒன் வீக்காகவே இதே ரேஞ்சில் தான் இருக்குது. ஓகேங்களா? RBL bank, AU small பேங்க் இவங்க வந்து ஃபண்ட் வந்து ரைஸ் பண்ணுறாங்க QIP மூலமாக, அதாவது June 27 அன்னைக்கு. அதுக்கடுத்து வந்து L&T வந்து 2500 crore around வந்து கான்ட்ராக்ட் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க சோலார் கம் எனர்ஜி ஸ்டோரேஜ் பிளான்ட்டுக்கு. ஓகேங்களா? ஹீரோ மோட்டோகார்ப் 1500 rupees வந்து ப்ரைஸ் வந்து ஹைக் பண்ணுறாங்க அவங்களுடைய டூ வீலருக்கு. இதுதான் இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸு. ஈவெண்ட்ஸு இன்னைக்கு மண்டே பொறுத்தவரையும் லைக் என்ன இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி 11:30 PMக்கு யூஎஸ்ஏ இருந்து ஃபெட் கவர்னர்ஸோடைய ஸ்பீச் இருக்குது. அதுதான், வேறு எதுவும் இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் இல்லை. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிடும்போது US future 100 points ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market டும் வந்து ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து எஃப்ஐஸ் 653 க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் 820 க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேருமே மார்ஜினால செல் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜூன் சீரீஸில் நம்ம இருக்கிறோம். ஜூன் சீரீஸோடைய லோ வந்து 21,300 அரௌண்டு. இது வந்து அந்த எலெக்ஷன் கவுண்டிங் போது வந்தது June 4 அன்னைக்கு 21,300, இப்போ வந்து 23,500. ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல ரேலி. இப்போ இந்த ஜூன் சீரீஸில் நமக்கு இன்னும் 3 செஷன் இருக்குது. இந்த 3 செஷனில் பெரிய லெவலில் இறங்குமா அப்படின்னா பெரிய லெவலில் இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா Market வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இங்கேருந்து ஒரு ஷார்ட் கவரிங் கூட வரலாமே தவிர பெரிய லெவலில் இறங்காது. அதாவது பெரிய லெவலில் இறங்குச்சு அப்படின்னா இம்மீடியட்டாக பவுன்ஸ் ஆயிடுது. இந்த லாஸ்ட் 1 வீக் ஆர் 15 டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா சடனாக 200 பாயிண்ட்ஸ் இறங்குது. பட் அந்த இடத்துல இருந்து இமீடியட்டாக வந்து பவுன்ஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த ரெஸ்ட் ஆஃப் 3 செஷனில் வயலண்ட் மூவ்மெண்ட் இருக்கும். பட் பெரிய லெவலில் வந்து இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஓகேங்களா? பட் ஏதாவது நியூஸ் வந்து பெரிய லெவலில் கூட இறங்கலாம். பட் அந்த நியூஸ் வர்றதுக்கும் டெக்னிக்கலுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஓகேங்களா? டெக்னிக்கலாக வந்து Market வந்து செம புல்லிஸில் இருக்குது, நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? பேங்க் Nifty 52,000க்கு மேலே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. Nifty வந்து அகைன் வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணுறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, அதாவது டெக்னிக்கலாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறமா நாளைக்கு ஏதோ நியூஸ் வந்து Nifty ஒரு 200-300 பாயிண்ட் இறங்கிடுச்சுன்னா என்னங்க Market நல்லா இருக்குதுங்க இறங்கிடுச்சு அப்படின்னா அது வந்து நியூஸ் பேஸ்டு. ஓகேங்களா? ரைட். டியூஸ்டே Nifty அண்ட் பேங்க் Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு, ஃபின் Nifty யோட OpenInterest, இது எல்லாமே பார்த்தலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய OpenInterest. ஓவராலாக வந்து பேங்க் Nifty யில் புட்டில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. 5.8 க்ரோர் இருக்குது. காலில் வந்து 4.8 க்ரோர் இருக்குது. ஸோ டவுன் சைடு சப்போர்ட் எடுத்து பவுன்ஸ் ஆகும் அப்படிங்கிறது மாதிரி தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது பேங்க் Nifty. Nifty யோட OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புட்டில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக்குன்னு பார்க்கும்போது 23,500 அண்ட் 23,400ல ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. Call side there is no significant open interest. ஓகேங்களா? ஃபின் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லைக் புட்டில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest indicate பண்ணிட்டு இருக்குது. 23,000 put and 22,900, 22,800. ஓவராலாக வந்து பார்க்கும்போது புட்டில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. உங்களுக்கு வந்து OpenInterest data வந்து உங்களுக்கு வந்து Share பண்ணுறேன். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய 1 ஹவர் கேண்டில். இந்த பேங்க் Nifty யோட 1 ஹவர் கேண்டில் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா, அதாவது ஸ்ட்ராங் கன்சாலிடேஷன் தான். ஓகேங்களா? அதாவது எப்போ இருந்து அப்படின்னா லாஸ்ட் 3 to 4 செஷனாகவே வந்து ஒரு ஸ்ட்ராங் கன்சாலிடேஷன் தான். 52,000 to 51,100, அதாவது 900 பாயிண்ட்ஸ்குள்ளே தான் வந்து கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 51,800, 51,800க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா 52,000. சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 51,500. ஓகேங்களா? அதுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா லைக் 51,300. ஸோ லோவர் லெவலில் வந்து சப்போர்ட் எடுக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய 1 ஹவர் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty பொறுத்தவரையுமே நம்ம என்ன சொன்ன மாதிரி தான், ஒவ்வொரு டைமும் வந்து ஒரு பாட்டம் வருது அப்படின்னா அங்கே வந்து இமீடியட்டாக பவுன்ஸ் ஆகுது. இங்கே பாருங்க, இங்கே ஒன்று, இது ஒரு பாயிண்ட்டு, இது ஒரு பாயிண்ட்டு, ஒவ்வொரு இதெல்லாம் வந்து ஒரு ஃப்ளாஷ் ஆகிட்டு இமீடியட்டாக பவுன்ஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு புல்லிஸ் Market அப்படிங்கும்போது இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 23,600, 23,600ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா then move to 23,650. Support அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 23,500. அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா 23,450. லோவர் லெவலில் ரொம்ப காசியஸாக இருங்க. அதாவது ஃப்ரெஷ் ஷார்ட் வந்து கிரியேட் பண்ண வேண்டாம். 23,200ங்கிறது தான் மேஜர் சப்போர்ட். இந்த லாஸ்ட் 2 வீக்கோடைய லோ அது பிரேக் ஆனால் மட்டும்தான் வந்து கொஞ்சம் வீக்காக வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதர்வைஸ் ஏதாவது ஒரு டிப் வந்துச்சு அப்படின்னா இமீடியட்டாக வந்து பவுன்ஸ் ஆகுது. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.